பாருங்கள் நண்பர்களே, இன்றைக்கி வந்து லோ கலோரி ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன். அவல் தான் இது, மாப்பிள்ளை சம்பா அவல். நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து லைட்டாக உப்பு போட்டு ஊற வச்சு நல்லா பொல பொலன்னு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து வெங்காயம் கேரட் துருவி வச்சுருக்கேன், வெங்காயம் பொடியாக அரைச்சி வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு ரெண்டு போட்டுக்கலாம், ரெண்டு ஜீரகம் போட்டுக்கலாம். இது வந்து இந்த ஸ்நாக்ஸ் வந்து ஈவினிங்கில் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், செரிமானத்துக்கும் நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், ஸ்ட்ரென்த்தும் கேரட்லாம் போடுறதுனால. இப்போ கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இதிலே நீங்கள் நாட்டு சர்க்கரை போட்டு பால் ஊற்றியும் பிள்ளைங்களுக்கு கொடுங்க, அதுவும் ஸ்ட்ரென்த்து தான். சர்க்கரை வேணான்றவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. எண்ணெயும் அளவாக ஊற்றிக்கோங்க, கம்மியாக ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த கேரட்டும் வெங்காயம் மிளகாய் இதெல்லாம் அதில் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும் இது. இப்போ அவலில் நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதுக்கு உப்பு தேவையில்லை. இந்த காய்க்கும் வெங்காயத்துக்கும் லைட்டாக ஒரு பிஞ்ச் இருந்தால் போதும், ஏன்னா அதில் கூட இருந்தால் கூட அது மேனேஜ் பண்ணிக்கும். இதை பாருங்கள், நல்லா இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்கள், இது நல்லா வதங்கட்டும். காரத்துக்கு ஒரு மிளகாய் கொஞ்சம் தான் செய்கிறோம், அதனால் ஒரே ஒரு மிளகாய் மட்டும்தான் போட்டிருக்கேன் நான். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க அவல் எடுத்து அதில் போட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காரம் வேணுன்றவங்க இந்த மாதிரி சாப்பிடுங்க. இல்லை அப்படின்னா குழந்தைங்களுக்கு இனிப்பு கொடுக்குறீங்கன்னா நாட்டு சர்க்கரையும் வாழைப்பழமும் போட்டு பிணைஞ்சு கொடுங்க. இது வந்து மாப்பிள்ளை சம்பா அவல். இது வந்து ரொம்ப லோ கலோரி, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், உடம்புக்கு ஸ்ட்ரென்த்து. பாருங்கள், செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மாப்பிள்ளை சம்பா அவல், வெஜிடபிள் அவல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள், சூப்பராக அவல் ஸ்நாக்ஸு காரம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். பாய்.